வணக்கம் நண்பர்களே, welcome to Tenkasi360. இன்னைக்கு நாம நம்ம தென்காசியில இருக்க எலத்தூருங்க கிராமத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த கிராமத்துல என்னென்ன சிறப்பான இடங்கள் இருக்கு அப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ நாம எலத்தூர்ல இருக்க எலத்தூர் பெரிய குளத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த குளம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல இருக்க பெரிய குளங்கள்ல இந்த குளமும் ஒண்ணு. இந்த குளத்துக்கு தண்ணீர் வந்து நம்ம அடவி நயினார் அணையிலிருந்து தான் இங்க வந்து தண்ணி வந்து வருது. இந்த குளத்தோட சுற்றளவு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் வந்து இருக்கும். இந்த குளத்துக்கு சென்டர்ல ஒரு மடைக்கல் இருக்குது. இந்த குளத்துல நீர் வற்றும் போது அந்த மடைக்கல்ல பார்த்தோம்னா ஒருவேளை அந்த குளத்தை யார் கட்டினது அப்படிங்கிற தகவல் இருந்தாலும் இருக்கலாம். இந்த ஏரியால இருக்கிறவங்க அந்த மடைக்கல்ல நீர் வற்றும் போது என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்க. இந்த குளத்துல இருந்து நீர் வந்து பாத்தீங்கன்னா எஸ்வி கரை, சுரண்டை இந்த மாதிரி கிராமங்களுக்கு பாசன வசதிக்கு பயன்படுது. இப்போ நாம எலத்தூர்ல இருக்க மதுநாத சாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். இது ஒரு சிவன் கோயில். ஆனால் இங்கே வந்து சனீஸ்வர பகவான் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருக்கும். சனீஸ்வர பகவானை தரிசிக்கிறதுக்கு நிறைய பேர் இங்கே வருவாங்க. அதான் இந்த கோயிலோட சிறப்பம்சமே. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலத்தூர் பெரிய குளத்துக்கு பக்கத்திலே இருக்கும். கரையில தான் அந்த கோயில் வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த மதுநாத சாமி அப்படின்னு சொல்ற சிவன் சாமி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பான இடத்துல இருக்கிறதுனால தான் இந்த கோயில்ல இருக்க சாமிக்கு மதுநாத சுவாமி அப்படின்னு வந்து பேர் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த எலத்தூர் இந்த கோயில் பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தெப்ப குளமும் இருக்குது. இதை மக்கள் வந்து டெய்லி வந்து குளிக்க வைக்க பயன்பாட்டுக்கு வச்சிருக்கிறாங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல நல்ல ட்ரெண்டிங்கான அம்மையார் ஊற்றுங்கிற இடம் வந்து நம்ம எலத்தூர் பக்கத்துல இருக்க சீவநல்லூர்ல தான் இருக்குது. இங்க வந்து எப்பவுமே தண்ணி வந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த அம்மையார் ஊற்று பக்கத்துல ஒரு பாதை இருக்கு. அந்த பாதையில தான் அந்த காலத்துல வந்து பால் குடங்கள் வந்து கொண்ட திருமலை கோயில் கொண்டு போயிருக்காங்க. இதுதான் நம்ம எலத்தூர்ல இருக்க சிறப்பு வாய்ந்த இடங்கள். இது போன்ற வரலாற்று சிறப்பு மிக்க சிறப்பு வாய்ந்த இடங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தென்காசி 360 பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.